ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் குரூப் 4க்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் gk questions தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 36வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம எப்பவுமே சிலபஸ் வைஸாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், கொஸ்டின் போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம் சயின்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால ஃபஸ்ட்டு சயின்ஸ் கொஸ்டின் தான். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆசிட் அண்ட் பேஸ் தான் பார்த்துட்ருக்கோம், கரெக்டுங்களா? ஸோ ஆசிட் அண்ட் பேஸ் தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆசிட் பேஸ் பார்த்துட்டோம், உப்புக்கள் பார்த்தோம் லாஸ்ட் வீடியோவில். உப்புக்கள்லேருந்து ஒரு கொஸ்டினும் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? பருத்தி மற்றும் லெனின் துணிகளை வெளுக்க பயன்படுவது எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சலவை தூள். ஓகேங்களா? அதாவது கால்சியம் ஆக்சி குளோரைடு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சலவை தூள், ப்ளீச்சிங் பவுடர் தான் பருத்தி மற்றும் லெனின் துணிகளை வெளுக்க பயன்படுது. அதே போல் குடிநீரில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிக்க பயன்படுத்தும் அதுதான். ஓகேங்களா? சரி, இப்போது கூற்றை கவனி பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், பிஹெச் மதிப்பு. ஓகேங்களா? ஸோ பிஹெச் மதிப்புலேருந்து கொடுக்கப்பட்ட கொஸ்டின் பாருங்கள். உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து கொஸ்டின் தெரியும். யாருன்னா ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் நீங்கள் போட்டும் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஜிகேல எந்த அளவுக்கு நீங்கள் வெயிட்டாக இருக்கீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ பிஹெச் மதிப்பை கண்டறிஞ்சவர் எஸ்பிஎல் சாரன்சன். ஓகேங்களா? ஸோ பிஹெச் மதிப்பு அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, பவர் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹைட்ரஜனோட செறிவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தா இந்த பிஹெச் அப்படின்ற அந்த மதிப்புங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பிஹெச் மதிப்பை கண்டறிந்தவர். ஏன்னா இப்போ இந்த பிஹெச் மதிப்பை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு கரைசல் அமிலமாக காரமானதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இந்த பிஹெச் மதிப்பை கண்டுபிடிச்சவர் யாருன்னா எஸ்பிஎல் சாரன்சன். கரெக்டு தாங்க. அமிலங்களின் பிஹெச் மதிப்பு 7ஐ விட குறைவு. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஏன்னா அமிலங்களோட பிஹெச் மதிப்பு 0லேருந்து என்ன இருக்கும், 6.9 வரலும் என்னவாக இருக்கும், அது அமிலமாக தான் வந்து இருக்கும். காரங்களின் பிஹெச் மதிப்பு 7ஐ விட அதிகம். ஆமாங்க, காரங்களோட பிஹெச் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 7.1லேருந்து ஸோ கிட்டத்தட்ட 8.1லேருந்து கிட்டத்தட்ட 14 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இந்த பிஹெச் காரத்தோட பிஹெச் மதிப்பை தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து நடுநிலைத்தன்மையின் பிஹெச் மதிப்பு 7. ஆமாங்க. ஸோ தூய மழைநீரோட பிஹெச்னா 7ஆக தான் இருக்கும். அது காரமாகவும் இருக்காது, அமிலமாகவும் இருக்காது, நடுநிலைத்தன்மை கொண்டதாக வந்து காணப்படுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. ஸோ பிஹெச் மதிப்பை கண்டறிந்தவர் எஸ்பிஎல் சாரன்சன். அமிலங்களோட பிஹெச் மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும், காரங்களோட பிஹெச் மதிப்பு 7ஐ விட அதிகமாக இருக்கும், நடுநிலைத்தன்மையோட பிஹெச் மதிப்பு 7. ஓகேங்களா? அப்போது இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, அனைத்தும் சரி, டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி கேஸ், உங்களுக்கான இன்றைக்கி ஒரு கொஸ்டின் கொடுக்குறேங்க. பிஹெச் மதிப்பை கண்டறிய பயன்படக்கூடிய அந்த வாய்ப்பாடு எது? ஸோ பிஹெச் மதிப்பை கண்டறிய பயன்படக்கூடிய வாய்ப்பாடு எது அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் தாங்க நான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மகாராஷ்டிராவின் நாசிக்கில் 27வது தேசிய இளைஞர் விழா நடைபெற உள்ளது. ஆமாங்க. ஸோ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாசிக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா 27வது தேசிய விழா என்ன பண்ண போகிறாங்க, கொண்டாட போகிறாங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ இது கரெக்டு தான். 27வது தேசிய இளைஞர் விழா எங்கே கொண்டாடுறாங்க? மகாராஷ்டிராவில் தான் வந்து கொண்டாடுறாங்க. இது கரெக்டாக தான். இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த மகாராஷ்டிராவோட அந்த ராட்சத அணில தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு வந்து ஒரு லட்சணையாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா மகாராஷ்டிராவோட அது மாநில விலங்கு இல்லையா, ராட்சத அணில், அதை தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து அமைக்கப்பட்ட குழு ராம்நாத் கோவிந்த். ஆமாங்க, ராம்நாத் கோவிந்த் குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி இது பண்ணுறதுக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குழு வந்து அமைச்சிருக்காங்க. அது ராம்நாத் கோவிந்த் குழு. ஓகேங்களா? ஸோ ராம்நாத் கோவிந்த் குழு தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது கூட பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா 1952 ஒரு முறை வந்து மக்களவை மாநில தேர்தல் எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் வந்து நடைபெற்றிருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து தேசிய இளைஞர் தினம். தேசிய இளைஞர் தினம். ஸோ தேசிய இளைஞர் தினம் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு கொண்டாடப்படுதுன்னா ஜனவரி 12 அன்னைக்கு கொண்டாடப்படுது. ஆமாம், இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ விவேகானந்தரோட பிறந்த நாள் தான் வந்து நம்ம என்ன கொண்டாடிட்டு இருக்கோம், தேசிய இளைஞர் தினமாக ஜனவரி 12 வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12. ஓகேங்களா? அதுவும் கரெக்டு தான். அடுத்து பாருங்கள், பக்கே பாகா ஹார்ன்பில் திருவிழா ஜம்மு காஷ்மீருடன் தொடர்புடையது. இது தவறுங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மூணு கரண்ட் அஃபேர்ஸுமே கரெக்டு, இது வந்து தவறு. ஓகேங்களா? சரி கேஸ், அப்போ இது தவறுனா இதுக்கான சரியான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். பக்கே பாகா ஹார்ன்பில் திருவிழா வந்து எந்த மாநிலத்தாக கூட தொடர்புடையது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த வீடியோ போடுறப்போ வந்து பார்த்தா இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சர், இந்த கொஸ்டின் என்ன கொஸ்டின்லாம் கொடுக்கணும், அதுக்கான ஆன்சர் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? அதுக்கான ஆன்சர் அங்கே கொடுத்துருவேன். சரி, இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடல் அலைகள் உருண்டு செல்வது போன்று நிலத்தை இடமாற்றம் செய்யும் அலைகள் எவை? ஸோ நம்ம நிலநடுக்கம் சார்ந்த அலைகள் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நிலநடுக்கம் சார்ந்த அலைகளில் நம்ம ஏற்கனவே பி அலைகள், எஸ் அலைகள் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? நிலநடுக்கத்தை வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்கன்னு பார்த்தோம். உட்புற அலைகள், மேற்பரப்பு அலைகள். அது உட்புற அலைகளை பொறுத்தவரையிலும் அதை பி அலைகள், எஸ் அலைகள் ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. ஸோ பி அலைகளை பொறுத்தவரையிலும் அது முதன்மை அலைகள் அல்லது அழுத்த அலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டதுங்க. ஸோ எஸ் அலைகள் வந்து இரண்டாம் அலைகள், முறிவு அலைகள்னு அழைக்கப்பட்டது அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்து நம்ம பார்க்க போகிறது மேற்பரப்பு அலைகள். ஸோ மேற்பரப்பு அலைகளை பொறுத்தவரையிலும் அதே ரெண்டு வகையாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இதில் கடல் அலைகள் உருண்டு செல்வது போன்ற நிலத்தை இடமாற்றம் செய்யும் அலைகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேலோ அலைகள், பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கடல் அலைகள் உருண்டு போகிற மாரி ஒரு நிலத்தை வந்து இடமாற்றம் செய்யக்கூடிய அந்த அலைகள் தான் வந்து ரேலோ அலைகள். இது வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை என்ன பண்ணும், முன்னோக்கியும் கீழ் நோக்கியும் மேல் நோக்கியும் என்ன பண்ணும், மாற்றி மாற்றி தள்ளு போவாங்க. ஸோ முன்னோக்கியும் போவோம், கீழே மேலே மாற்றி மாற்றி அந்த அலைகள் உருண்டு போகிற போல வந்து ஏற்படுத்தும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது பி அலைகளை வந்து ஒத்து தான் வந்து காணப்படக்கூடிய அலைகளாக இருக்கும் இந்த ரேலோ அலைகள். ஓகேங்களா? அடுத்து லோ அலைகள்னு ஒன்று இருக்குங்க. ஓகேங்களா? இந்த மேற்பரப்பு அலைகளிலே லோ அலைகள் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அலைகளை போல் நிலப்பரப்பை என்ன பண்ணும், பக்கவாட்டில் அதிர வைக்கும். எஸ் அலைகளை போல் நிலப்பரப்பை பக்கவாட்டில் அதிர வைக்கிற அலைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா லோ அலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனால் இதுக்கான ஆன்சர் பி வந்து ரேலோ அலைகள். கடல் அலைகள் உருண்டு போகிற போல் அந்த நிலத்தை இடமாற்றம் செய்யக்கூடிய அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரேலோ அலைகள். இது மேற்பரப்பு அலைகளில் வரக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த்து கொஸ்டின் ஹிஸ்ட்ரிங்க. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சிந்து சமவெளி நாகரிகம்லாம் முடிச்சுட்டு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குப்தா அரசஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். குப்தாஸ் தான் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ குப்தாஸில் லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியை பாருங்கள். ஹரியங்கா வம்சத்தின் பிம்பிசாரர் மகதத்தின் முதல் அரசராக அறியப்படுகிறார். ஓகேங்களா? ஆமாங்க, ஹரியங்கா வம்சத்தோட பிம்பிசாரர் தான் மகதத்தோட முதல் அரசராக வந்து அறியப்படுறாரு. ஆமாங்க, இது கரெக்டு தான். ஓகேங்களா? கூற்று 1 கரெக்டு தான். அடுத்து கூற்று 2, தனது சகோதரியை கோசல அரசர் பிரேஜனத்திற்கு தந்து காசியை பெற்றார். ஆமாங்க. ஸோ தனது சகோதரி என்ன பண்ணியிருப்பார், கோசல அரசரான பிரேசனத்திற்கு என்ன பண்ணியிருப்பார், கல்யாணம் பண்ணி கொடுக்கறது மூலமாக காசியை வந்து வரதட்சணை என்ன பண்ணியிருப்பார், பெற்றிருப்பார். இதுவும் கரெக்டு தான். அஜாத சத்ரு தந்தை பிம்பிசாரரை கொன்றுவிட்டு ஆட்சிக்கு வந்தார். ஆமாங்க, அது வந்து அஜாத சத்ரு அவரோட தந்தை யார், பிம்பிசாரரோட மகன் தான் அஜாத சத்ரு. இவர் என்ன பண்ணியிருப்பார், பிம்பிசாரரை கொலை பண்ணிவிட்டு ஆட்சிக்கு வந்திருப்பார். இதுவும் கரெக்டு தான். அரியங்கா வம்சத்தை தொடர்ந்து சிசுநாத வம்சம் வந்தது. ஆமாங்க, அரியங்கா வம்சத்தை தொடர்ந்து யார் அடுத்து வந்தாங்கன்னா சிசுநாத வம்சம் தான் ஆட்சி வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இதுவும் கரெக்ட் தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கு ஆன்சர் எதுங்க, டி அனைத்தும் சரி. அப்போ பாருங்கள், அரியங்கா வம்சத்தோட பிம்பிசாரர் தான் முதல் அரசராக அறியப்படுறாரு. அவர் தனது சகோதரியை கோசல அரசர் கொடுத்துட்டு தான் வந்து காசியை வாங்கியிருப்பார் வரதட்சணையாக. அஜாத சத்ரு வந்து பிம்பிசாரரோட மகனாக இருந்தாலும் அவரே அஜாத சத்ருவை கொலை பண்ணிட்டு ஆட்சிக்கு வந்திருப்பார். அரியங்கா வம்சத்துக்கு அடுக்க பாரம் யார் வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிசுநாத வம்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கோம். ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையில் நம்ம விதிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ விதிகளை நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விதிகள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ குடியரசுத் தலைவர் வந்து அவசர சட்டமன்ற மிக 123 பார்த்தோம். அடுத்து 143 பார்த்தோம். குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற ஆலோசனை கேட்டல் நம்ம பார்த்தோம். அடுத்து சிஏஜி பற்றி பார்த்தோம். ஓகே, 148 சிஏஜி பற்றி சொல்லுது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக இதில் நம்ம கொடுக்கப்படுறது பொருந்தா இணை எது? விதி 165. விதி 165.
மாநிலத்தின் அட்வொகேட் ஜெனரல். ஆமாங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு அட்வொகேட் ஜெனரல் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி 165. அப்போ ஏ வந்து இங்கே சரிதாங்க. ஓகேங்களா? அடுத்து விதி 191. விதி 191 எம்எல்ஏ தகுதி இழப்பு. என்னதுங்க? எம்எல்ஏ தகுதி இழப்பு. இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது கரெக்டு தான். விதி 191 எம்எல்ஏ தகுதி இழப்பு. ஓகேங்களா? ஏன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பொன்முடி எம்எல்ஏ வந்து தகுதி இருந்துட்டார் இல்லையா, எம்எல்ஏ வரலையா, இப்போ பொன்முடி அவர் தகுதி இருந்துட்டார். ஆனால் நம்ம செந்தில் பாலாஜி மட்டும் வந்து இன்னும் எம்எல்ஏவை நீடிச்சிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ அப்படி இருக்கிறப்போ இது இப்போ நடந்த விஷயங்களோட தொடர்புடையதுன்றதால இந்த கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 191 தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ பதவி இழப்பை வந்து குறிக்குது. 190 வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ பதவி காலிடம் ஆகிறத வந்து குறிக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ 191. அடுத்து விதி 212 மாநில மசோதா. விதி 212 என்னதுங்க? மாநில மசோதா. தவறுங்க, இங்கே சீதாங்க தவறாக இருக்குது. ஏன்பா? ஏன்னா 212 என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தின் நடவடிக்கைகளில் நீதிமன்றம் தலையிட முடியாது. ஸோ சட்டமன்றம் எடுக்கிற நடவடிக்கைகளை நீதிமன்றம் என்ன பண்ணக்கூடாது, தலையிட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா 212. ஓகேங்களா? சட்டமன்றம் எடுக்கிற முடிவுகளை எக்காரணம் கொண்டு நீதிமன்றம் என்ன பண்ண முடியாதுங்க, தலையிட முடியாது. ஓகேங்களா? இதான் 212. மாநில நிதி மசோதா சொல்லக்கூடியது 207. ஓகேங்களா? ஸோ 207 தான் வந்து பார்த்தீங்கன்னா மாநில நிதி மசோதா. 117 தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிதி மசோதா. ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நிதி மசோதா வந்து பார்த்தீங்கன்னா 117. மாநில நிதி மசோதா வந்து பார்த்தீங்கன்னா 207. ஓகேங்களா? 212 வந்து சட்டமன்ற நடவடிக்கையில் நீதிமன்றம் தலையிட முடியாதுன்னு வந்திருக்கணும். அப்போ சி தான் அங்கே தவறாக இருக்குது. அடுத்து விதி 213 மாநில ஆளுநரின் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஏன்னா விதி 123 குடியரசுத் தலைவரோட சட்டம் இயற்றும் அதிகாரம். அதே நீங்கள் மாற்றி போட்டு 213ன்னு வச்சிங்கன்னா, 123 213ன்னு வச்சிங்கன்னா மாநில அரசு ஆளுநரோட சட்டம் இயற்றும் அதிகாரம், மாநில ஆளுநரோட அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து 213. இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ 165 மாநிலத்தோட அட்வொகேட் ஜெனரல். விதி 191 வந்து எம்எல்ஏ தகுதி இழப்பு. விதி 212 வந்து சட்டமன்ற நடவடிக்கைகளை நீதிமன்றம் தலையிட முடியாது. விதி 213 வந்து மாநில ஆளுநரோட அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின், கூற்றை கவனி. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஆறாம் ஐந்தாண்டு திட்டம். ஸோ ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஏன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் நம்ம 5 வரலும் பார்த்துட்டோம். இப்போ ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி
எங்க போட்டுருப்பா மாமா?
சரி, இப்போ முதல் ஐந்தாண்டு திட்டம் நம்ம பார்த்தோம். ஹரட் டோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது நம்ம பார்த்தோம். முதன்மை நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டின் வேளாண்மை முக்கியத்துவம் கொடுத்தாங்க. 3.6 வளர்ச்சி வீதத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றது நம்ம பார்த்தோம். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி மெக்லனோபிஸ் மாதிரி அடிப்படையாக கொண்டது. இதனோட முதன்மையான நோக்கம் தொழில் முன்னேற்றத்தை வந்து மேம்படுத்துறது. 4.1 வளர்ச்சியோடு அதுவும் வெற்றி பெடைஞ்சதுன்னு நம்ம பார்த்தோம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காட்கில் திட்டம். இதனோட திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சீன போரால் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும். அடுத்து மூணாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, திட்ட விடுமுறை காலம் விட்டுருப்பாங்க. 66 to 69 3 ஓராண்டு திட்டங்களாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நான்காம் ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா இதுவும் தோல்வி அடைஞ்சிருக்கும். அடுத்து 1974 to 79 வரலும் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுவும் ஓரளவுக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஏன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஓராண்டுக்கு முன்னாலே முடிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். 1978 வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் அரசு வந்தோம்னா என்ன பண்ணியிருப்பாங்க, முடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ 78 to 79, 79 to 80 வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு திட்டங்களாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு சூழல் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தான் வந்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் 1980 to 85. ஓகேங்களா? ஆமாங்க, 1980 to 85 ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டதான் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இது வறுமை ஒழிப்பு, தொழில்துறை தற்சார்பு இதன் நோக்கமாகும். ஆமாங்க. ஸோ வறுமையை ஒழிக்கணும், தொழில்துறை தற்சார்பு அப்படின்றது தான் வந்து இதனோட முக்கியமான ஒரு நோக்கம். ஓகேங்களா? ஸோ இந்த வறுமை ஒழிப்புக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தது ஆறாம் ஐந்தாண்டு திட்டம். ஸோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இது முன்னாடி அந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு +1 புக்கை பொறுத்தவரையிலும் ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறுமை ஒழிப்பு அப்படின்ற கான்செப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது கரெக்ட் தான். இது முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. ஆமாங்க, ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு திட்டத்தை அடிப்படை கொண்டு தான் வந்து காணப்படுது. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். இதனோட வளர்ச்சி இலக்கு எவ்வளோ நிர்ணயிச்சாங்கன்னா 5.2 வந்து நிர்ணயிச்சாங்க. ஆனால் இது எவ்வளோ எட்டியது, 5.7% எட்டி என்ன பண்ணுதுங்க, வெற்றி பெற்றது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? அப்போ 80 to 85 கொண்டு வந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இத்திட்டத்தோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 5.2லேருந்து 5.7 வரலும் என்ன பண்ணப்படுது, வளர்ச்சி வந்து எட்டப்பட்டது. ஸோ எல்லாமே இங்கே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி, அனைத்துமே சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்சிங்க. ஸோ ஐஎன் நம்ம பொறுத்தவரையிலும் அதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஐஎன்எம்ல நம்ம பார்க்க போகிறது சௌரி சௌரா சம்பவத்துடன் தொடர்பற்றது எது? ஸோ சௌரி சௌரா சம்பவம். ஸோ இது பாருங்கள், 1919 நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கத்தை நம்ம பார்த்தோம். ஸோ ஒத்துழையாமை இயக்கத்தில் 3 நிலையில் நடத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். பட்டங்கள் புறக்கணிக்கிறது, வேலை நிறுத்தம், அப்புறம் வரிகொடா இயக்கத்தெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த மாண்டேக சமஸ்ப சீர்திருத்தத்தில் ஏற்படுற பிரச்சனை இது பண்ணுறதுக்காக வேல்ஸ் இளவரசர் வந்திருப்பார். அதை என்ன பண்ணியிருப்பாங்க, புறக்கணிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான்கானா குருத்வார் படுகொலை நடந்திருக்கும் இடையில 1921 இந்த 195 சீக்கியர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த குருத்வாரில் வந்து ஆங்கிலேயர்கள் கொண்டு இருப்பாங்க. அடுத்து மலபார் மாப்பிள்ளை கழகம் கிளர்ச்சி அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் 1921 நடந்திருக்கும். வேல்ஸ் இளவரசரோட அந்த புறக்கணிப்பு, வருகை புறக்கணிப்பு இதெல்லாமே வந்து இந்த பிட்வீனில் நடந்திருக்குங்க. எதுக்கு இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கும் சௌரி சௌராவுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் நடந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சௌரி சௌரா அந்த நிகழ்ச்சி. ஓகேங்களா? ஸோ இதில் தொடர்பற்றது இருந்தால் நம்ம பார்க்க போகிறோம். 1922 பிப்ரவரி 5 உத்தரப்பிரதேசம் சௌரி சௌரா கோரக்பூர் என்னும் இடத்தில் விவசாயிகள் மாநாட்டில் 22 காவலர்கள் எரிக்கப்பட்டனர். பாருங்க, இது மிகப்பெரிய என்னன்னா ஒரே கொஸ்டின் ஒரே பாயிண்ட்ல அடக்கிட்டேன். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ 1922 1922 பிப்ரவரி 5 அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சௌரி சௌரா அப்படின்ற இடத்துல கோரக்பூர் அப்படின்ற இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க, விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாக பேரணி ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த கலவரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்திருப்பாங்க தேவையில்லாமல் வந்து போலீஸ்காரங்க. அதனால் டென்ஷனான அந்த நம்ம விவசாயிகள் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷனை வச்சு காவல் நிலையத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, 22 காவலர்களை வச்சு போலீஸ் ஸ்டேஷனோட கொளுத்திட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது மிகப்பெரிய ஒரு இதை ஏற்படுத்தியிருக்கும். அடுத்து இதனால் மனம் கலங்கிய காந்தி 1922 பிப்ரவரி 12 ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தினார். ஆமாங்க, நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ காந்தி என்ன பண்ணியிருப்பார், ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எதுக்கு? நம்ம இந்த ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, மாண்டேகு சமஸ்போர்ட் சீர்திருத்தம், இது எல்லாத்துக்கும் எது என்ன பண்ணியிருப்பார் காந்தி வந்து என்ன பண்ணியிருப்பார், ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஏன்னா திலகர் இருந்ததுக்கப்புறம் காந்தி ஐஎன்சிக்கு வந்துட்டு இருப்பார் முழுசாவே. ஸோ அப்போ அவர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டே இருந்திருக்கும். இந்த சௌரி சௌரா சம்பவம் நடந்ததால் நான் அகிம்சையை தானே ஃபாலோ பண்ண சொன்னேன், நீங்கள் அப்படி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனம் கலங்கி என்ன பண்ணுவார், ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து நிறுத்தி வச்சிருவார். ஓகேங்களா? இதை தேசிய பேரிடர் என அறிவித்தவர் நேரு. தவறுங்க. அப்போ இங்கே சி தாங்க தவறாக இருக்குது. அப்போ எதுப்போ ஆன்சராக வரும்? ஸோ எது ஆன்சர்னா நேதாஜி. ஓகேங்களா? ஸோ இவர் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தந்த ஒரு தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவித்தவர் யாருன்னா நேதாஜிங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ஒத்துமை இயக்கம் நல்லா போயிட்டு இருந்தது. இது இப்படி இந்த சௌரி சௌரா சம்பவத்தால் அப்படி காந்தி நிறுத்திட்டாரு, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய பேரிடர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்தவர் யாருன்னா நேதாஜி தான் வந்து இதை அறிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ காந்தி கைது செய்யப்பட்டு ஏர்வாடா சிறையில் அடைக்கப்பட்டார். காந்தி என்ன பண்ணுறாரு, கைது செய்யப்பட்டு எங்கே அடைக்கப்படுறாரு, ஏர்வாடா சிறையில் வந்து அடைக்கப்படுறாரு. ஆமாங்க, கரெக்டு தாங்க. காந்தி கைது செய்ய என்ன பண்ணுறாரு, ஏர்வாடா சிறையில் வந்து அடைக்கப்படுறாங்க. ஸோ மார்ச் 10 அன்னைக்கு காந்தி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கைது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ 6 ஆண்டுகள் அவர் என்ன பண்ணியிருப்பாங்க, சிறையில் வந்து அவர் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ யார் வந்து அவர் சிறையில் அடைச்சிருப்பாருன்னா ஃபுரும்பில்டு அப்படின்ற அந்த அதிகாரி தான் வந்து காந்தியை வந்து சிறையில் வந்து அடைச்சிருப்பார் 1922. ஓகேங்களா? ஆனால் 6 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருந்தாலும் காந்தி என்ன பண்ணிட்டு இருப்பார், 1924 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு உடல்நலம் வந்து குறைவு ஏற்பட்டிருக்கும். அதனால் 1924 வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்து 1924 பெல்காம் ஐஎன்சி மாநாட்டில் காந்தி வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா? இதெல்லாம் அப்படியே தொடர்ச்சியாக நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காதுங்க. அப்போ 1922 பிப்ரவரி 5 உத்தரப்பிரதேசம் கோரக்பூரில் விவசாயிகள் பேரணி, அதில் 22 காவலாளிகள் வந்து எரிக்கப்படுறாங்க. இதை மனம் வருந்திய காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை பிப்ரவரி 12 ஸ்டாப் பண்ணுறாரு. இதை தேசிய பேரிடர் அறிவித்தவர் நேதாஜி. அந்த டைமில் காந்தியை கைது பண்ணி மார்ச் 10 காந்தியை கைது பண்ணி 6 ஆண்டுகள் வந்து ஏர்வாடா சிறையில் அடைக்கிறாங்க. ஆனால் அவர் உடல்நலம் மோசமாக இருக்கிறதுனால 1924 ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ ரிலீஸ் ஆன உடனே தான் வந்து என்ன பண்ணுறாரு, பெல்காம் ஐஎன்சி மாநாட்டில் தலைமை தாங்குறாரு. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம சௌரி சௌரா சம்பவம் நம்ம கிளியராக நம்ம வந்து பார்த்துட்டோம். இதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரையில் நம்ம ஒரு ஒரு கலைகளாக நம்ம பார்த்துட்ருக்கோம். தமிழ்நாடோட அந்த வளர்ச்சி எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதில் இந்த திருவிக்காவோட தமிழ் உணர்வு பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தேசப்பிதா காந்திஜியை முதன் முதலில் காந்தியடிகள் என குறிப்பிட்டவர். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ தேசப்பிதாவான காந்திஜியை முதன் முதல்ல காந்தியடிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யாரானா திருவிக்கா தான். இது கரெக்டு தான்.
அன்னி பெசன்ட் அவர்களை அன்னை வசந்தை என்றே அவர் எழுதினார். ஆமாங்க, அன்னி பெசன்ட்டை அன்னை வசந்தை அப்படின்னு எழுதினவர் யாரானா அதுவும் திருவிக்கா தான். ஓகேங்களா? அன்னை வசந்தை அப்படின்னு எழுதினவர் யாருங்க? திருவிக்கா தான். வல்லரசு என்ற புதிய அரசியல் பதத்தை முதன் முதலில் உருவாக்கினார். வல்லரசு அப்படின்ற அரசியல் பதத்தை முதன் முதல்ல உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் திருவிக்கா தான். PV Narasimhan என்பவர் முதன்முதலில் தமிழில் பேசியதை தேசபக்தன் இதழில் வெளியிட்டார். ஸோ எங்கடானா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில் வந்து ஆங்கிலம் தாங்க பேசப்பட்டு வந்த நிலையில் முத முதல்ல என்ன பண்ணியிருப்பார், PV Narasimhan அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில் தமிழிலே வந்து உரையாற்றிருப்பார். அதில் எந்த இதழுமே வந்து அதை வெளியிட தயங்கியிருப்பாங்க. ஆனால் அதில் தன்னோட தேசபக்தன் அப்படின்ற இதழில் யார் வெளியிட்டிருப்பாருன்னா நம்ம திருவிக்கா வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அவரோட தமிழ் உணர்வு வந்து மிக போற்றத்தக்கதுங்க. இங்கே எல்லாமே சரியாக இருக்குதுங்க. ஸோ காந்தியடிகள் முத முதல்ல காந்தியடிகள் குறிப்பிட்டது இவர் தான். அன்னி பெசன்ட் அன்னை வசந்தைன்னு குறிப்பிட்டது இவர் தான். வல்லரசு அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணதும் இவர் தான். PV Narasimhan சட்டசபையில் தமிழில் பேசுனதா தன்னோட தேசபக்தன் இதழில் வெளியிட்டதும் இவர் தாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9ங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் 9 கூற்றை கவனி. ஸோ யூனிட் 9 பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்தோம். அப்போ தமிழகத்தோட அந்த வளர்ச்சி நிலைகள் நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக வந்து நம்ம எப்படி நம்ம இப்போ தமிழ்நாட்டோட அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அதில் நம்ம அந்த இந்தியாவோட மக்கள் தொகை மற்றும் போக்குவரத்து தொலைத்தொடர்பு எப்படி இருக்குது அப்படின்ற டாபிக் தான் நம்ம அதுக்குள்ளே வரதுனால அதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஆமாங்க, கூற்று 1 கரெக்டு தாங்க. இந்தியாவோட முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872 தான் வந்து மேற்கொள்ளப்பட்டது, கரெக்டு தான். முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1881ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஸோ முதல் கணக்கெடுப்பு 1872 ஏற்படுத்தினாங்க, இது கரெக்டு தான். முழுமையான ஒரு கணக்கெடுப்பு எப்போ நடத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1881 தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். நாட்டின் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. ஆமாங்க. ஸோ 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ எடுத்திருக்காங்க? 2011 எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்ன வரலும் கணக்கெடுப்பு என்ன பண்ணல, நடத்தலை. இதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ கேஸ் இப்போ இங்கே இதுவும் எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி, அனைத்துமே சரி. ஸோ முதல் கணக்கெடுப்பு 1872 நடத்தப்படுது. முழுமையான கணக்கெடுப்பு 1881 நடத்தப்படுது. 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு கொஸ்டினாக நம்ம வந்து அது எப்படி போகணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இரு எண்களின் கூடுதல் 120 எனில் கீழ்கண்ட எந்த ஒன்று அதன் விகிதமாகும். பாருங்கள், ரெண்டு எண்களோட கூடுதல் வந்து 120ங்க. ஓகேங்களா? அதில் எந்த எண் வந்து பார்த்தோன்னா அதனோட விகிதமாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ விகிதனால இங்கே என்ன பண்ணிட்டாங்க பாருங்கள், கூடுதல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
நான் கொடுத்துட்டாங்க கூடுதல் அப்படின்னு நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ கூடுதல்னாலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கொடுத்துக்கிற ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்துட்டு அது எது வந்து இதை வகுக்குதோ, நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன், எது வந்து இந்த நம்பரை வகுக்குதோ அதுதான் அதனோட விகிதமாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், 7 2 கொடுத்துருக்காங்க. 7 2 கூட்டினா 9. ஸோ 120 9ஆல் வகுக்க முடியாது. அடுத்து 4 3 கொடுத்துருக்காங்க பாருங்கள், 7 7ஐயும் வந்து என்ன பண்ண முடியாது, வகுக்க முடியாது. அடுத்து 7 3 கொடுத்துருக்காங்க. 7 3 என்னதுங்க, 10 கூட்டினா அப்போ 10 நம்மளால் 120ஆல் வகுக்க முடியுமா? எஸ், வகுக்க முடியும். 12 வரும். ஓகேங்களா? அப்போ இது முழுமையாக வகுக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, 7:3 அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னாங்க கூடுதல், இந்த வேர்டு ரொம்ப முக்கியங்க. இரு எண்களின் கூடுதல்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ கொடுத்துட்டாலே கீழ்கண்ட எந்த ஒன்று அதன் விகிதமாக இருக்கும் அப்படின்னு கேட்டாலே நீங்கள் ஆப்ஷன் என்ன பண்ணுங்கள், கூட்டி பார்த்து அதில் எது கழிக்குதோ, இது மீதி இல்லாமல் எது கழிக்குதோ அதான் வந்து ஆன்சராக வந்திருக்கும். நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம், போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், கண்டிப்பாக அந்த 10 கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சில கொஸ்டின்ஸும் கேட்டிருக்கோம், அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படிலாம் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதிகம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். புதுசாக யாருன்னா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.